கத்தார் அமைதி பேச்சு முறிவு, இஸ்ரேல் திரும்ப மொசாத்துக்கு உத்தரவு. கத்தாரில் ஹமாசுடன் நடைபெற்று வந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அங்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்த மொசாத் அதிகாரிகளை நாடு திரும்புவதற்கு உத்தரவிட்டுள்ளதாக புதிய அறிவிப்பை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இஸ்ரேல். பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் உத்தரவின் பேரில் மொசாத் தலைவர் டேவிட் பர்னே இந்த ஆணையை பிறப்பித்துள்ளதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பெண்கள், குழந்தைகள் என அனைவரையும் விடுவிப்போம் என்ற வாக்குறுதியை ஹமாஸ் நிறைவேற்றவில்லை என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்க சிஐஏ தலைவர், எகிப்து இராணுவ உளவுத்துறை அமைச்சர், கத்தார் பிரதமர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. அவர்களின் முயற்சியால் எண்பத்து நான்கு இஸ்ரேலியர்களும் இருபத்து நான்கு வெளிநாட்டினரும் விடுவிக்கப்பட்டனர் என இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. தற்போது ஹமாஸின் பிடியில் நூற்று முப்பத்தாறு கைதிகள் இருப்பதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதில் நூற்று பதினான்கு பேர் ஆண்கள், இருபது பேர் பெண்கள், இரண்டு பேர் குழந்தைகள், பத்து கைதிகள் எழுபத்தைந்து வயதை கடந்தவர்கள் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மேலும் மொத்த கைதிகளில் நூற்று இருபத்தைந்து பேர் இஸ்ரேலியர்கள் என்றும் பதினோரு பேர் வெளிநாட்டினர் என்றும் அதில் எட்டு பேர் தாய்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் விடுவிக்கச் சொல்லும் சில பெண்கள் இராணுவ வீரர்கள் என கூறியுள்ள ஹமாஸ், பொதுமக்களை மட்டுமே விடுவிக்க முடியும் என்றும் இராணுவ வீரர்களை விடுவிக்க தனியாக ஒப்பந்தம் போட வேண்டும் என்றும் கூறியுள்ளது. அதேபோல இந்த பேச்சுவார்த்தை முறிக்க வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலின் திட்டம் என்றும் அதற்காக நொண்டி காரணங்களை இஸ்ரேல் கூறியிருப்பதாகவும் ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது.